வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இங்க வர்றவங்களுக்கு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு இலவசமா வயிறு அற சோறு போடுறாங்க. எங்கன்னு தானே கேக்குறீங்க? நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சின்னமலை அடிவாரத்துல இருக்க ஸ்ரீ செங்கமலம் ஸ்ரீனிவாசன் மண்டபத்துல தான் கோவிலுக்கு வர பக்தர்கள் எல்லாருக்கும் தினமும் அன்னதானம் நடக்குது.
இந்த மண்டபம் செங்கமலம் ஸ்ரீனிவாச மண்டபத்துல கிட்டத்தட்ட நாங்க எழுபது வருஷமா அன்னதான கைங்கரியம் பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். இது எழுபதாவது வருஷம். எங்க பெரியம்மா அவ பேர் செங்கமலம், அவ பேர்ல ஆரம்பிச்ச மண்டபம் தான் இந்த செங்கமல ஸ்ரீனிவாச மண்டபம். இந்த மண்டபத்துல கார்த்திகை மாசம் மட்டும் சுமார் நாங்க ஒரு எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணிடுவோம் இந்த கார்த்திகை மாசம் மட்டும். அதை தவிர்த்து வருஷம் ஃபுல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இங்க பிரசாதங்கள் பகவானுடைய திருவடி வாரத்துல அத்தனை பக்தர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க வந்து மெட்ராஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கோம். எங்க என் பூர்வீகம் வந்து பாதூர்னு ஒரு கிராமம், உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட நான் வந்து இங்க பிறந்ததுல இருந்து நான் சோளிங்கருக்கு வந்துட்டு இருக்கோம், வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தேழு வருஷமா இங்க கார்த்திகை மாசம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அத்தனை பேருக்கும் பெருமாள் சேவிச்சுட்டு வந்தவளுக்கு வேற நிறைய ததியாராதனை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரே குறிக்கோள். அதை நாங்க செவனே பண்ணிட்டு இருக்கோம்.
இலவசமா சாப்பாடு போடுறாங்கன்னு ஏனோ தானோன்னு நினைச்சிடாதீங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், நல்ல திக்கான மோர், சக்கரை பொங்கல், பொரியல், கூட்டு, ஊறுகாய்னு அறுசுவை விருந்தே பரிமாறிட்டு இருக்காங்க. நீங்க இந்த கோவிலுக்கு வந்தா மறக்காம இந்த அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு போங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.